Hello friends, welcome to D D Kudumbam. இன்றைக்கி வந்து இட்லி பொடி எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. நம்மளால் குழம்பு செய்ய முடியாத டைமில் நம்மளுக்கு இந்த இட்லி பொடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வாங்க அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். டூ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து, வெள்ளை எள் வந்து ரெண்டு ஸ்பூனு, காயம் வந்து ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு, அரை கப்பு வந்து கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா வந்து ஒரு பதினஞ்சு. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, டூ டேபிள் ஸ்பூனு. எண்ணெய் காஞ்சதும் ஒரு கப்பு வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு உடனே சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்தே நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வருங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லை மேலே மட்டும் ப்ரௌனிஷ் ஆகிடும், உள்ளே வந்து சரியாக வந்து குக் ஆகாது, நல்லா இருக்காது அது டேஸ்ட்டு. இப்போ இது வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ மீதியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க, கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள் வந்து டூ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காயம் அதாவது பெருங்காயம், பெருங்காயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த அளவுக்கு நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம ஆறிட்டோம் நல்லா மிக்சி ஜாரில் உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து நர நரன்னு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரியும் நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நெக்ஸ்ட் வீடியோஸில் சந்திக்கலாம்.